வணக்கம்ங்க, நான் veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் ரோடு kudimangalam ஏரியாவில் லொக்கேட் ஆயிருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டூ தாராபுரம் மெயின் ரோடுலேருந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. மெட்டல் ரோடு ஃபேஸில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் ஆனியன் வச்சுருக்குறாங்க. அஞ்சு ஏக்கர் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு. டோட்டலாக எட்டு ஏக்கர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ரெண்டு இருக்குதுங்க. ஃப்ரீ இபி இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண் பூமிங்க. தென்னை மரம் பார்த்துட்டிங்கன்னா காப்புக்கு வர ஸ்டேஜில் இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை முப்பத்தி ஏழு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்போது. நன்றி.